அல்லாஹ் இந்த கலிமாக்கள் மூலியமாக இந்த முஃமின்களுக்கு ரொம்ப பெரிய உதவிகள். நம்பிக்கை வச்சு பொறுமையாக இருந்துட்டாங்கன்னு சொன்னா ஃபஹுவ ஹஸ்பு, அவருக்கு அல்லாஹ்வே பொறுப்புதாரியாக ஆகிறான். பலருக்கும் இருக்கக்கூடிய நோய்களும் பலருக்கு இருக்கக்கூடிய சாதாரண வரிகள் அல்ல, ஈமான்தாரியினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானிய வாசகம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு முக்கியமான இரண்டு கலிமாக்களை பத்தி பார்க்க போறோம். அல்லாஹ் இந்த கலிமாக்கள் மூலியமாக இந்த முஃமின்களுக்கு ரொம்ப பெரிய உதவிகள் நிறைய செஞ்சிருக்கிறான். குறிப்பா நபிமார்களுக்கு செஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு வாக்கியம்தான் நாம பார்க்க போறோம். முதல்ல நம்ம வாக்கியத்தை பார்க்கறதுக்கு முன்னால அந்த இரண்டு வாக்கியங்களும் நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு நம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லா மனிதர்களும் ஒரு கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் கேட்டா நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு கேட்டா கிடையாது. அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் தனிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நான் மாட்டிருக்கிறேன், என்னைய காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது பல நபிமார்கள் இந்த வாசகத்தை பதிவிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு தானே கேட்கிறிய? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு கலிமா இது சாதாரண மனிதர்களுக்கு வெறும் வார்த்தைகளாக தெரியலாம். ஆனா ஒரு ஈமான்தாரினுடைய உள்ளத்துல ஒரு ஈமானிய வாக்கியம் அது இதுதான். பலருடைய நோய்களுக்கு ஷிஃபா தரக்கூடிய வாக்கியம் அது இதுதான். பல ஈமான்தாரினுடைய உள்ளத்தை பலப்படுத்தக்கூடிய வாக்கியம் அது இதுதான். மிக பிரபலியமான ஒரு உன்னதமான ஒரு கருத்துல இருக்கக்கூடிய இந்த வாக்கியம் ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற வார்த்தை இது விவரிப்பதற்கு வெறும் வார்த்தைகளாக சொல்ல முடியாது. அதாவது நம்மளுடைய எல்லா காரியத்தையும் விட்டு விட்டு எனக்கு அல்லாஹ் போதும், அல்லாஹ் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அது இது மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்துல தூக்கி போடும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, யா இப்ராஹிமே, உங்களுக்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த நெருப்பெல்லாம் நம்ம போக்கிடலாம், இந்த நெருப்பை தூக்கிடலாம், உங்களை நான் காப்பாத்திடுறேன்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது அனுப்புனவன் அவன் தான். என்னைய ஒரு ரசூலாக அனுப்புனவன் அல்லாஹ் தான். ஹஸ்புன் அல்லாஹ், அவன் எனக்கு போதுமானவன். இந்த வாக்கியத்தை முதல் முதல்ல கூறிய நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவன் எனக்கு போதுமானவன், என்னுடைய அனைத்து காரியங்களையும் நான் அவன் பக்கமே கொடுத்துட்டேன், அவன்தான் எனக்கு வக்கீல், அவன்தான் எனக்கு பொறுப்புதாரி என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள்.
அப்போ அந்த கூறிய அந்த தருணத்துல அதே நெருப்பு குண்டத்தை ஒரு நெருப்பிற்குரிய தன்மையை இழந்துவிட்டு நெருப்பு சுடுவதற்கு பதிலாக அந்த இப்ராஹிம் நபிய குளிரூட்ட செய்தது. அல்லாஹ் அப்படியே காரியத்தை புரட்டி போத்தான். நமக்கு புரியுதா? எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் யாருனாலையும் இனி காப்பாற்ற முடியாது, எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு குழப்பம் இருக்குது, நான் உயிர் போகக்கூடிய அளவுல ஒரு சிக்கல்ல இருக்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் இந்த வாக்கியத்தை ஓதணும்னு சொன்னா மனிதர்களால எண்ண முடியாத அளவிற்கு, சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். நம்ம எல்லாரும் அறிஞ்சிருப்போம் பத்ர் பத்ர் யுத்தம், அதாவது ரமலானுடைய மாதத்தில் நடந்த ஒரு உன்னதமான ஒரு யுத்தம், முஸ்லிம்களுக்கு முதல் வெற்றி, முதல் போர் அதுவும் கூட தான். அப்படிப்பட்ட ஒரு யுத்தத்தை நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதனுடைய பின்னணி என்னன்னு தெரியுமா? பத்ரே சுகரா, அதாவது இரண்டாவது பத்ர் நடந்தது. இது பெரும்பாலான மக்கள் அறியாதவர்களாக இருக்கிறாங்க. வரலாற்றுல முதல் பத்ர் வெற்றிகரமாக நடந்தது, இரண்டாவது பத்ர் நடந்தது, ஆனா அது எங்கும் பேசப்படல. பத்ர்ல எழுபது எருது எதிரிகள் அல்லாஹ் தஆலா மரணிக்க செஞ்சுட்டான். அதாவது அந்த எழுபது நபர்களுக்கும் மரணம் வந்துருச்சு, சரிங்களா? ஆனா உஹது யுத்தத்துல எழுபது முஸ்லிம்கள் மூத்தானார்கள், ஷஹீதானார்கள், பல சஹாபாக்கள் மரணம் அடைந்தாங்க. இப்போ அந்த ஒரு யுத்தத்தை முன்வைத்து அபூ சுஃபியான் கேட்கிறான், உங்க முஸ்லீம்கள்ல நபின்னு ஒரு ஆள், முஹம்மதுன்னு ஒரு ஆள் இருந்தாரே, அந்த முஹம்மது இருக்காரா, இப்ப இருக்காரா இல்ல மூத்தாயிட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த அபூ சுஃபியான் கேட்கிறான். கேட்கும்போது அடுத்தபட்சமாகவே ஒரு கேலியாக, நாங்க பத்ர்ல எழுபது நபரை விட்டுட்டோம், ஆனா அந் இந்த உஹது யுத்தத்துல அதே எழுபது நபரை நாங்க மீட்டி கொண்டு வந்துட்டோம், உங்கள இருந்து எழுபது பேரை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீர அப்பா அபூ சுஃபியான் சொன்னான். இப்போ மறுபடியும் எங்களுக்கு பத்ர் யுத்தம் நடக்கணும், அந்த பத்ர்ல நாங்க மீண்டும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அபூ சுஃபியான் ஒரு போருக்காக சவால் கொடுத்தான். அந்த முஸ்லிம்கள் போரினுடைய அழைப்பை ஏற்று இந்த தேதியில போர் நடக்கட்டும்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இப்ப இது ஒரு காலதாமதம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் அந்த இரண்டாவது பத்ர், பத்ரே சுகுரா, அந்த பத்ரே சுகுரா சின்ன பத்ர் அப்படின்னு அதற்கு பேர் வச்சாங்க. இந்த குறிப்பிட்ட நாள்ல நடக்க வேண்டிய அந்த யுத்தத்துல காஃபிர்கள் எல்லாரும் இது வியாபாரம் செய்யக்கூடிய நாட்கள், இது வந்து ஒரு வியாபாரத்துல அதிகமா பொருளாதாரம் பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல நீ வந்து என்ன செய்யற, அபூ சுஃபியானை பார்த்து சொல்றாங்க, நீ போருக்காக கூப்பிடுற இந்த நேரத்துலலாம் எங்கனால வர முடியாது, எங்களுக்கு காசு தான் முக்கியம்னு சொல்லிட்டு காஃபிர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஆக அந்த அபூ சுஃபியான் என்ன செஞ்சான், ஒரு மெசஞ்சர், அதாவது ஒரு தூதரை கூப்பிட்டு இன்ன செய்தியை முஸ்லிம்கள்ட்ட போய் பரப்பிரு அப்படின்னு சொல்லி சொல்லி விடுறான். என்னன்னு சொன்னா, அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாசு கத் ஜமஉ லகும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா. அந்த காஃபிருடைய கூட்டம் ரொம்ப பலமாக இருக்குது, நீங்க அந்த காஃபிருடைய கூட்டத்துக்கு பயந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை அந்த தூதுவர் இஸ்லாமிய படைகள்கிட்ட வந்து சொல்றார். சொல்லும்போது ஃபஸாதஹும் ஈமானா, அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்துல இஸ்லாத்தில அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்துல அவருடைய ஈமான பலப்படுத்தினான். ஃபஸாதஹும் ஈமான் அதிகமாகிருச்சு. அப்போ சொன்னாங்க, வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், எங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு ஈமான் கொண்ட உள்ளம் சொன்னது. பார்த்தீங்களா, ஒரு விஷயத்த எதிரிகளினுடைய ப எதிரிகளுடைய படை அங்க எங்களுக்கு காசு தான் முக்கியம், இது வியாபாரம் செய்யக்கூடிய நாட்கள், இந்த நாட்கள்ல நாங்க போருக்கு வரமாட்டோம்னு சொன்ன அந்த எதிரிகளுக்கும் இது எந்த எந்த நாட்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இப்பதான் உகதுலையும் தோத்துட்டு வந்திருக்கிறோம், நாங்க உகதுல பல நபர்களை இழந்துட்டு வந்திருக்கிறோம், இன்னும் அதுல இருந்து கூட மீளல, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதை தான் முக்கியம்னு சொல்லி இந்த விஷயத்தை பதிவிடுறாங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு வசனம் கற்றுத்தரக்கூடியது ரெண்டே விஷயம்தான். ஒரு மனிதனுக்கு தவக்குள் ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அவனுடைய உள்ளம் ரீதியான வார்த்தைகள் வெளிப்படும். இந்த வார்த்தைகளை சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தவக்குள் வரும். முதல்ல ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, நீங்க இந்த வார்த்தைகளை உச்சரிக்க உச்சரிக்க பொறுமை என்ற அழகிய ஒரு குணம் நம்ம பெறலாம். அல்லாஹ் அல்லாஹுவை நாடி நாம ஒரு செயலை செஞ்சோம்னு சொன்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல வெற்றி இருக்கு. ஒமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ், யாரு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறாரோ, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, நம்பிக்கை வச்சு பொறுமையாக இருந்துட்டான்னு சொன்னா ஃபஹுவ ஹஸ்புஹ், அவருக்கு அல்லாஹ்வே பொறுப்புதாரியாக ஆகிறான், அல்லாஹ்வே போதுமானவனாக ஆகிறான்னு சொல்லி இது அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்றான். அப்போ நாம இதுல கண்டிப்பா செய்ய வேண்டியது இந்த வாசகத்தை மனப்பாடம் செய்யணும். இந்த வாசகத்தை நம்முடைய உள்ளங்கள்ல பதிவிடணும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இது சாதாரண வரிகள் அல்ல, ஈமான்தாரினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானிய வாசகம், ஒரு ஆன்மீக வாசகம் என்று கூட சொல்லலாம். இது இதன் மூலியமாக பலருக்கும் இருக்கக்கூடிய நோய்களும், பலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும், பலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை, பலருக்கு இருக்கக்கூடிய ப- கடும் விரோதிகளை அழித்து ஒழித்திருக்கின்றது இந்த வார்த்தைகள். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நாம ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற ஒரு வாசகத்தை அதிகமாக ஓதுவதற்கு இன்றையிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை நீங்க மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அல்லாஹ் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பான ஒரு தருணத்தை உருவ உருவாக்குவான். அவர்கள் செய்யக்கூடிய நன்மையும் உங்களுக்கும் சேர்ந்து வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.